அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். பசங்க எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வாசலில் நின்றுட்டு இருந்தேன். எங்கள் மச்சிக்கிட்டேருந்து ஒரு ஃபோன், மீன்கார அம்மா வந்திருக்காங்க, மீன் ஏதாவது வேணுமா அப்படின்ட்டு. நானுமே வந்து இன்றைக்கி மீன் வந்தால் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். சரி அப்படின்ட்டு மீன் வரவும் மீன் வாங்கிட்டு அவங்கக்கிட்டே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வாங்கிக்கிட்டு ஸோ அதோட வந்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோன், இன்னொரு மச்சி வந்து வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லோரும் தான் சேர்ந்து ஜாலியாக எங்களோட டேவை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி ஜாலியாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணி அப்படி வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஏன்னா பசங்க எல்லாருமே ஸ்கூலு, இன்றைக்கி வந்து நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் சேர்ந்து இருக்கோம். ஸோ நாங்கள் வந்துட்டு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி தான் அப்பப்போ வந்துட்டு ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது எல்லாரும் சேர்ந்து அப்படி இருப்போம். நிறையா பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம் இல்லையா? நம்ம மட்டும் இருக்கும்போது குட்டீஸ் எல்லாமே ஃபில்ட்ரு பண்ண மாதிரி எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருக்க போகுது இந்த நாள், அதை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிளானெல்லாம் பண்ணி அப்படியே ஜாலியாக சேர்ந்துருப்பீங்களா, இல்லை அதுவாகவே நடக்குமா அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடியவங்களோட சேர்ந்து இருக்கும்போது அந்த நாள் எப்படி போகுதுன்னே தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து என்னோடய ரெண்டு அண்ணன் முன்னாடியும் வந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னாலே வந்துட்டு ஒரே பேச்சு அரட்டை, ஸோ அப்படியே சேர்ந்து சமைக்கிறது எல்லாமே வந்து செம்ம ஜாலியாக இருக்கும். வந்ததும் ஒரு காஃபியை போட்டு அப்படி குடிச்சிக்கிட்டே வந்துட்டு அந்த டே வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து கேமரா ஃபியர் இருக்கிறதுனால ஃபேஸை தான் வந்து காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்ஷால்லா ஃப்யூச்சரில் காட்டினாங்க அப்படின்னாக்கா நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்துட்டு இப்போ ஒரு மச்சி தான் வந்திருக்காங்க. இன்னொரு மச்சி வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும், லஞ்ச் எடுத்துகிட்டு போய் நான் கொடுத்துட்டு நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே வந்து மீன் நானும் காய்ச்சி கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன், நம்ம அப்படியே சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வைக்க போகிறேன். சாம்பார் வச்சு மீன் பொரித்து முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு, அப்புறம் அப்பளம் ஏதாவது வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுதான் வந்துட்டு இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா மச்சியம் வந்துட்டு கொஞ்சம் லைட் ஃபுட்டு அண்ட் வந்து ரொம்ப நான்வெஜ் இல்லாத மாதிரி ஒரு ஃபுட்டு தான் வந்து அவங்கள வந்து எதிர்பார்த்துருந்தாங்க. சரி அப்படின்ட்டு அதை தான் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா அதை வந்து ஒரு ரெண்டு மூணு நேரம் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி தண்ணி சேர்த்துட்டேன் பருப்பு வேக வைக்கிற அளவுக்கு. இது கூட வந்துட்டு நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அண்ட் வந்து பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் வந்து குட்டி வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க இல்லையா, சாம்பார் வெங்காயத்தில் ஒரு பத்து வெங்காயம் உரித்து அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி அண்ட் பச்சை மிளகா அது எல்லாத்தையுமே பருப்போடையும் சேர்த்து நான் வந்து வேக வச்சுருவேன். இல்லைன்னா நம்மக்கிட்டே இருக்கிற ரெண்டு குட்டீஸும் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து எடுத்து எல்லாத்தையும் வெளில வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா சாம்பாருமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு நான் அதை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அண்ட் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. என்ன சமையலுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க, பொங்கி வலியாமல் இருக்கும். அண்ட் ஒரு பத்து வெங்காயம் மாதிரி தோல் உரித்து வச்சுருந்தேன். ரெண்டு பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே இந்த பருப்போடையே சேர்த்து வேக வச்சிடலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேன், நல்லா பழுத்த தக்காளியாக. இப்போ இதை விசில் போட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் பக்கம் நல்லா பருப்பு வேகிற அளவுக்கு வச்சு எடுத்துடலாம். பருப்பு ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த சைடு வந்து ரைஸ் களைஞ்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்திருந்தேன். மச்சிக்கு வந்து கையில் வந்து கொஞ்சம் அடிபட்டு இருந்துச்சு. அதனால் நீங்கள் அப்படியே உட்காருங்க, நான் வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடை கடைன்னு அப்படியே பேசிக்கிட்டே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த ரைஸ் குக்கர் பற்றி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, இதோட லிங்க் வந்து ஷேர் பண்ண சொல்லி. இதோட லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் நான் இது அன்பாக்சிங் பண்ண வீடியோவில். பட் இந்த வீடியோலேயும் நான் வந்து ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்த அந்த அலுமினியம் ரைஸ் குக்கரை விட இது வந்து நல்லா உதிரி உதிரியாக சோறு வந்து நல்லாவே சூப்பராக வருது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொன்று full and full stainless steel அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம் பிள்ளைங்களுக்கு அப்படின்ட்டு தோணுது. வடிக்கிறோம் அப்படின்னா வடித்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ரைஸ் குக்கர் இருந்தால் தேவலாம் அப்படின்னு சில நேரம் தோணும் இல்லையா. ஒரு வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்கு, டக்குன்னு ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஜீரா புலாவ் பண்ணுறதுக்கு, ஸோ அதுக்கெல்லாமே ரைஸ் குக்கர் வந்து பயங்கர யூஸ்ஃபுல் தான். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ரைஸுமே காமிக்கிறேன் எப்படி இதில் வந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ வச்சுட்டு நான் வந்து கரெக்டான தண்ணி அளந்து வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மச்சி கூட பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு தான் வந்துட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார்னால் சஹீம் குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சகில் குட்டி வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம். இருந்தாலும் அந்த ஜூஸ்லாம் அதில் தானே சாம்பாரில் இறங்கியிருக்கோம் இல்லையா, அதனால ஏதாவது ஒரு மிரட்டி உருட்டி எப்படியாவது வந்து சாப்பிட வச்சுருவேன். சகில் குட்டியை சாப்பிட்ருவான். அதனால் வந்து இந்த பொரியல் அப்படி கொடுத்து சாப்பிட வைக்கிறத விட இந்த மாதிரி சாம்பார் இதில் எதுலையாவது வந்து சாப்பிட வச்சுட்டோன்னா நமக்கு ஒரு நிம்மதி. அதுதான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் வந்துட்டு பருப்பு வந்து நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த காய் எல்லாத்தையும் இதுலேயே வந்து சேர்த்துடலாம். சில பேர் வந்து தனியாக காய் வேக வச்சு போடுவாங்க. ஸோ என் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறது ஃபுல்லாக என்னோடய ஸ்டைலில். இல்லை நான் என்னென்ன காய் சேர்த்துருக்கேன் அப்படின்னாக்கா முருங்கைக்காய், கேரட், முள்ளங்கி அண்ட் சவு சவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் அண்ட் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவுக்கு. இனிமேல் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளோட கன்சிஸ்டன்சி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இது முள்ளங்கி சாம்பார் அப்படிங்கிறனால தண்ணியும் அதில் விடும். அதனால் பார்த்தே வந்து நான் திட்டமாக சேர்த்துக்கிறேன். அண்ட் லிட்டு போட்டு இதுக்கப்புறம் அது கொதி வரட்டும். அதுக்கிடையில் நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி எடுத்து ஊற போட்டுக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்துட்டு காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றுறதுக்காக. இவ்வளோ தான் சாம்பாரோட ரெசிபி வந்து இவ்வளோ தான். புளியை ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தாளிச்சிடணும். அவ்வளோதான் சாம்பார். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் ஒரு பெரிய விஷயத்தை மறந்துட்டேன், கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன். அதை வந்துட்டு நான் வந்து காயெல்லாம் சேர்க்கும் போது கையோடு கட் பண்ணி தான் சேர்ப்பேன் எப்போவுமே. கட் பண்ணி தண்ணியெலாம் போட்டு வைக்கிறதோட இதுதான் வந்து எனக்கு பிடிக்கும், உடனே கட் பண்ணி அப்படி சேர்த்துறது. கத்திரிக்காய் மறக்காமல் சாம்பாரில் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ கத்திரிக்காய் வந்து சேர்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சாம்பார் பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், மணமும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் வந்துட்டு ஆனால் கத்திரிக்காய் வந்து எனக்கு பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு பிடிக்காது. ஆனால் ஹபி கேட்பாங்க, உனக்கு பிடிக்காது ஆனால் ஒரு சாம்பாரில் கூட விடாமல் சேர்க்குறியே அப்படின்ட்டு. சில சில வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு குணம் மணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாம்பாருக்கு புளியானத்துக்கெலாம் வந்துட்டு கத்திரிக்காய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனாலேயே வந்து கண்டிப்பாக சேர்த்துருவேன். அப்புறம் வந்து நான் வைக்கிற முள்ளங்கி சாம்பாரும் என் ஹபிக்கு பிடிக்கும். இந்த சாம்பார் வைக்கும்போது நான் அவரை நினச்சிக்கிட்டே தான் வச்சிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணியை வந்து சேர்த்தாச்சு. அது ஒரு கொதி வந்ததும் நம்ம இங்கே தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு நான் வந்து இப்போ எப்படியும் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். அதனால் இந்த கடாயிலே தாளிச்சிடலாம் அப்படின்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம், கடுகு, பெருஞ்சீரகம் அண்ட் காஞ்ச மிளகா, கருவேப்பில்லை, ஸோ அது கூட வந்துட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சோன்னு அந்த கலராக இருக்கிறதுக்கு சேர்த்து தாளித்து கொட்டியாச்சு. அவ்வளோதான், நம்ம சாம்பார் வந்து ரெடி. இது மேலே கொத்தமல்லி தழை தூவுறதா இருந்தால் உங்களோட விருப்பம், தூவிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே சாப்பாடை கொடுத்துட்டு வரேன்னு சொன்ன மச்சியும் வந்துட்டு ஆஜராயிட்டாங்க. இவங்க வந்துட்டு என் வீட்டிலேருந்து ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி தான் இவங்க வீடு. ஸோ இங்கேருந்து கிளம்பி நான் அங்கே போகிறதும், அங்கேருந்து அவங்க கிளம்பி இங்கே வர்றதும். முன்னுக்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து வீடியோ வந்து அடிக்கடி எடுக்க மாட்டேன். அதனால் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணது கிடையாது. இப்போ வந்துட்டு கொஞ்சம் வீடியோலேயும் நான் கொஞ்சம் ஃபோக்கஸாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் உள்ளவங்களும், அதாவது என் மச்சிங்க, எங்கள் அண்ணன் எல்லாருமே வந்து எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டு எல்லோரும் வந்து என்னோடய அந்த ஒர்க்கை பற்றி புரிஞ்சுக்கிட்டு, ஸோ நீ எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபேஸ் மட்டும் காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு இதுக்கு முன்னாடிலாம் இவ்வளோ ஒரு இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் எனக்கே கேட்குறதுக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்கும். நான் கேமராவே எடுக்க மாட்டேன். யாராவது வராங்க இல்லை நான் யார் வீட்டுக்காவது போயிருக்கேன் அப்படின்னாக்கா நான் வந்துட்டு நான் ஒரு யூடியூபர், நான் ஒரு விளாகர் அப்படிங்கிறதே மறந்து தான் அந்த இடத்துல வந்து மிங்கிள் ஆகியிருப்பேன். ஸோ இப்போ இப்போ தான் வந்துட்டு எனக்குமே வந்து ஆசையாக இருக்குது என் ஃபேமிலியை உங்களோட ஷேர் பண்ணணும். கொஞ்ச நாள் காட்டாமல் விட்டதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியே இல்லையா, நீங்கள் மட்டும்தான் பொண்ணான்னு கேட்குற லெவலுக்கு வந்துட்டீங்க. சரி, இனிமேல் அது சரிப்பட்டு வராது, எல்லாரையும் வந்து காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட என் குடும்பத்தை வந்து காமிச்சதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு பொரியல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பெரிய மச்சி வந்துட்டாங்க. ஸோ இந்த white and blue colour dress போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க தான் என்னுடைய பெரிய அண்ணனோட ஒய்ஃபு. அவங்க வந்துட்டு சூப்பராக அவங்களும் சமையல் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே செமையாக சமையல் பண்ணுவாங்க. ஸோ நான் பொரியல் பண்ணிக்கிட்டே இருக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே மச்சி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மச்சியே வந்து நான் மீன் பொரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனை போட்டுட்டு ஸோ அந்த சைடு வந்து பொரியலுக்கு ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து முட்டைகோஸ் வந்து ஜோடியாக்கில் வந்து கட் பண்ணிட்டேன். அந்த பெரிய ஜார் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். அதனால் வந்து பொரியல் வந்து ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு பண்ணிட்ட மாதிரி இருந்துச்சு. முன்னாடிலாம் ஜோடியாக் வந்துட்டு எனக்கு பிடிக்காது, அதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் அதை எடுத்து வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ இப்போ வந்துட்டு கொஞ்சம் நம்ம பல்கான குவான்டிட்டி கட் பண்ணுறோம். ஸோ அதுக்கெலாம் வந்துட்டு அந்த பெரிய ஜார் இருக்கு இல்லையா, அந்த கட் பண்ணுறதுக்காக உள்ளது ஃபுட் ப்ராசஸர், அது வந்து யூஸ் பண்ணிக்கிறது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ரெண்டாவது அண்ணன் வந்து வீடு கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு திங்ஸ் வாங்கும்போது இந்த மிக்சியே வாங்கிக்கோ மச்சி அப்படின்ட்டு நான் சஜஷன் பண்ணேன். அப்போ கூட மச்சி கேட்டாங்க, நீ வாங்கின புதுசில் இது வந்து உனக்கு அந்தளவுக்கு செட் ஆகலைன்னு சொன்னியே அப்படின்ட்டு. அப்போ தான் நான் சொன்னேன், எதுவாக ஒன்று இருந்தாலும் அதை வந்து போக போக சிலது வந்து பழக பழக பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அது வந்து எனக்கு என்னமோ செட் ஆகாத மாதிரியே இருந்துச்சு. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுக்கணும், திரும்ப மாட்டணுங்கிற மாதிரி. இப்போ வந்துட்டு கொஞ்சம் செய்ய செய்ய வந்துட்டு அது பழகி போன மாதிரி இருக்குது, பிடிச்சிருக்கு, வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கும் வந்துட்டு கொஞ்சம் வேலையை வந்து கம்மி பண்ணணும், நிறையா இந்த மாதிரி பொரியல் பண்ணுற ஐட்டம் இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னாக்கா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜோடியாக்கோட ஃபுட் ப்ராசஸர் இருக்கு இல்லையா அதை. அண்ட் வந்து மாவு பிசையறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர், ஒரு நாலு பேர் தான் இருக்கும் அப்படின்னா மாவு பிசையறதுக்கு, சப்பாத்தி மாவு பிசையறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபைனலி வந்துட்டு மீனும் பொரித்து எடுத்தாச்சு. அண்ட் என்னோடய வீடியோவில் வந்து கொஞ்சம் நாய்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. வேறு யாரும் கிடையாது, எல்லாம் இந்த தவக்கால பைய கத்துறது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து கடலூர் மாவட்டம் எப்படின்னு நீங்களே உங்களுக்கே வந்து நியூஸில் தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் மழையை விட்டாலும் இவனுங்க விட மாட்டாங்க போல இருக்குது. கத்தி கத்தி மழையே வா மழையே வான்னு சொல்லி கூப்பிட்டு ஒரே அக்கப்போராக இருக்குது. அந்தானே இந்தானே ஃப்ளாட்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது இல்லையா, அது எல்லாத்துலேயும் இருந்துக்கிட்டு சவுண்டு ஓவர் சவுண்டு விட்டுட்டு கிடக்காங்க. இந்த நகர் சைடில் வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும் இந்த தவுக்கால சத்தத்தை பற்றி. ஸோ அப்படி தான் வந்துட்டு ஒரே நாய்ஸாக இருக்குது. நீங்கள் என்னோடய வாய்ஸை மட்டும் கண்டுக்கோங்க, அந்த நாய்ஸை வந்து கண்டுக்காதீங்க, விட்டுருங்க ப்ளீஸ். அண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் சமையல்லாம் முடிச்சுட்டு அப்படி கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துருந்தோம். ஸோ அப்போங்க கொஞ்சம் துணி இருந்துச்சு, மச்சி வந்து பெரிய மச்சி கூட மடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து மடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லாரும் சேர்ந்து அப்படியே மடித்து முடித்தோம். அப்படியே துணியை மடிக்கும் போது தான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைகள், அப்படியே சின்ன பிள்ளையா இருக்கும் இல்லையா எல்லாருக்கும். அப்போ வந்துட்டு குட்டி குட்டி பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த ஒரு பெட்டில் படுத்துட்டு எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைய பக்கத்தில் போட்டுக்கிட்டு ஸோ நிறையா கதை பேசிக்கிட்டு ஸோ அப்படிலாம் அந்த நாள்லாம் வந்து ஞாபகம் வந்துச்சு. நிறையா அப்படியே பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மடித்து முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட வந்துட்டோம். மச்சியும் வந்துட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு மீன் குழம்பு அண்ட் ஃபிஷ் ஃப்ரை அதெல்லாம் எடுத்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எடுத்துகிட்டு வந்ததை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். நான் நான் செஞ்சு வச்சுருந்ததை மச்சி டேஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்து அப்படியே ஒன்றா பேசிக்கிட்டே வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. நம்ம மட்டும் சாப்பிடும்போது இறங்காத சாப்பாடு நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம், எல்லாரும் இருக்காங்க பேசிக்கிட்டே அப்படியே வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸாக சாப்பிட போகிறோங்கும்போது ஒரு பிடி சோறு கூட இறங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்றைக்கி அப்படி தான் எங்களுக்கு இருந்துச்சு. அழகாக சாப்பிட்டு முடித்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனை அப்படியே வந்து கையோடு வந்து தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன தான் சொன்னாலும் நான் அந்த சர்வீஸ் கிச்சனில் பண்ணேன் அப்படின்னாக்கா அப்படி அப்படியே போட்டுட்டு சாயங்காலம் டீ போடும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அதுவே மாடுலர் கிச்சனில் செஞ்சுட்டேன் அப்படின்னா என் மனசே கேட்காது. ஸோ எல்லாத்தையும் தொடச்சி விட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதனால தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி மீன் பொரிக்கிறது இல்லை நான்வெஜ் குக் பண்ணுறதுக்கெலாம் வந்து கடகடன்னு சர்வீஸ் கிச்சன் பக்கம் ஓடிடுவேன். மீன் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா வந்து சாக்லேட் சாப்பிட்ணும் எனக்கு. ஏதாவது ஒரு சாக்லேட், சாக்லேட்டே இல்லைனாலும் கொஞ்சோண்டு சீனியாவது எடுத்து வாயில் போட்டுக்குவேன். ஸோ அதே மாதிரி தான் என் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கும் அதே பழக்கம் தான். ஸோ அவங்களோட சாக்லேட் எல்லாம் ஷேர் பண்ணி அப்படி சாப்பிட்டுட்டு ஸோ கொஞ்சம் நேரம் உட்காந்து அப்படி டிவி பார்த்துட்டு அப்படி பேசிக்கிட்டு இருந்தோம். அதோட வந்துட்டு கொரியர் வந்துருந்துச்சு. கொரியரில் தான் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்துட்டு இந்த டேட்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். மூணு பாக்ஸ் இருக்க மாதிரி காம்போ ஆஃபர் போ போட்டிருந்தேன். ஸோ இதோட ரேட் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், இப்போ எனக்கு சரியாக தெரியல. அண்ட் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு டேட்ஸு. நான் வந்து பசங்களுக்கு வந்துட்டு இந்த மில்க் ஷேக் கொடுக்கறது அண்ட் வந்து ஸ்மூத்தி அதுக்கெல்லாம் சுகருக்கு பதில் வந்து டேட்ஸு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ டேட்ஸும் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு எல்லா பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் எல்லாமே எப்படி இருக்குன்னு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரெண்டு பாக்ஸை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன்று வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன்.
நம்ம வந்துட்டு இங்கே ஷாப்பில் வாங்குறத விட இதுவும் வந்து நல்ல பிராண்டாக இருக்குது. அண்ட் வந்துட்டு குவாலிட்டி வைஸ் சரி, டேஸ்ட் வைஸ் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டுமே வந்து நமக்கு ஒரு காம்போ ஆஃபராக கிடைக்கிறதுனால நீங்களும் டேட்ஸ் வந்து அதிகம் யூஸ் பண்ணுவீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட சகீம் குட்டி, சகில் குட்டி எல்லாமே வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்தாங்க. சகில் குட்டி வந்துட்டு எப்போவும் அவங்க கேண்டீன்லேருந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கிட்டு வரோம். அதுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அது வந்துட்டு எனக்கும் ஒரு நாள் வாங்கிட்டு வந்து, அம்மா இது எப்படி இருக்குது சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். எனக்கும் வந்து ஆசையாக இருக்கும். அது வந்து ஒரு சின்ன ஒரு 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 ரூபா சாக்லேட்டாக இருந்தாலுமே அது வந்து புல்லை வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந் இன்றைக்கி இங்கே வந்துட்டு எல்லாரும் இருந்தாங்களா, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு சாப்பிட்டான். அவன் வந்துட்டு சின்ன சின்ன ஒரு ரூபா இருந்தாலும் அழகாக வந்து எடுத்து வைப்பான். ஸோ ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு அப்படி தான் வந்துட்டு சேர்த்து வச்சு இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தான். அதுக்கப்புறம் பெரிய மச்சி வந்து டீ போட்டாங்க. ஸோ எல்லோரும் குட்டீஸ் எல்லாமே வந்திருந்தாங்க இல்லையா, ஸோ எல்லாம் குடிச்சிட்டு டியூஷன் வேறு கிளம்பணும், டீ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் ரெண்டாவது மச்சி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேக் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம வீட்டில் அப்படின்னாலே வந்து கேக் இல்லாமல் இருக்காது. ஒரு கேக்கு ஸ்பெஷலிஸ்ட், நீ கேக் செய்யாமல் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி எங்கள் மச்சிங்கெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் மச்சிக்கு வந்து நான் எக்லெஸ் கேக் வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து முட்டை கொஞ்சம் நான்வெஜ் வந்து கொஞ்சம் நாளைக்கு எடுக்கிறது இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதனால நான் வந்து எக்லெஸ்ஸாக உனக்கு கேக் பண்ணி தரேன் மச்சி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் வந்துட்டு இப்போ செஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படியே வந்து இன்றைக்கி வந்து சுட சுட கேக்கு சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். எப்போவுமே ஆற வைக்கிறதுக்கெலாம் வந்து டைம் கொடுப்போம். இன்றைக்கி வந்து ஆற வைக்கிறதுக்கு கூட எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ எடுக்கிறோம், கட் பண்ணுறோம், சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கேக்கை வந்துட்டு நான் வந்து அவனுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஹாலில் போயிட்டு எல்லோரும் சேர்ந்து உட்காந்து அப்படியே கதை பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம். அண்ணனும் வந்திருந்தாங்க. ஸோ அண்ணன் பொண்ணு ருமேஷா, அவளை பார்க்கும்போது அப்படியே வந்துட்டு என்ன பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ நான் என்னென்னலாம் சேட்டை பண்ணணும்னோ அதெல்லாமே அவள் பண்ணும்போது என்னை அப்படியே சின்ன வயசை ஞாபகப்படுத்துகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ இப்படி தான் வந்து அன்னைக்கு நாள் வந்து எங்களுக்கு போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு டேவாக இருந்துச்சு. அம்மா வீட்டில் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருப்பேன், இருக்கும்போது எல்லாரோடையும் சேர்ந்து இருப்பேனோ அப்படி தான் இன்றைக்கி எங்களுக்கான ஒரு டே மாதிரி இருந்துச்சு. நான் கூட அப்பப்போ மச்சிகிட்ட சொல்கிறது, அப்பப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஜாயின் பண்ணிவிடுவோம் எல்லோரும் சேர்ந்து. எப்போவும் முடியலனாலும் ஒரு மந்த்லி ஒன் டைமாவது வந்துட்டு ஒரு பிளான் பண்ணி எல்லோரும் ஒரே வீட்டில் சேர்ந்து ஜாலியாக இருப்போம் அப்படின்னு கூட சொல்லிகிட்டு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், ஃப்யூச்சர் வீடியோஸில் எல்லாத்தையும் பார்ப்பீங்க. அண்ட் வந்து ஃபைனலி வந்து கேக்கும் வந்து பேக் ஆகிடுச்சு. ஸோ அதை எடுத்து கொஞ்சம் நேரம் மாதிரி வெளில வச்சுட்டு அதுக்கப்புறம் டிமோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணிட வேண்டியதுதான்.
நான் வந்து அடிக்கடி எக்லெஸ் கேக் வந்து பண்ண மாட்டேன். எக்கு போட்டு பண்ணுறது தான் வந்துட்டு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து எக்லெஸ் கேக் வந்து பண்ணுறேன். மச்சிக்காக வேண்டி. மச்சி வந்துட்டு முட்டை சேர்த்து சாப்பிட்றது இல்லை கொஞ்ச நாளைக்கு, அதனால் வந்துட்டு இன்றைக்கி எக்லெஸ் பண்ணோம். கேக் வந்து இன்றைக்கி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ இதோட ரெசிபி எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷேர் பண்ண கேக்கு தான் அப்படிங்கிறனால நான் இன்றைக்கி ரெசிபி எதுவும் ஷேர் பண்ணல. நல்லா மாய்ச்சராக இருந்துச்சு இன்றைக்கி கேக்கு. ரொம்ப நாள் கழித்து பண்ணதுனால பரவாயில்லையே எக்லெஸ் கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி என்னோடய மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு சூடு ஆற வைக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை. கட் பண்ணி சாப்பிட்டுட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புறதுக்கும் ரெடியாக இருந்துச்சோலா. ஸோ கட் பண்ணியாச்சு டக்குன்னு. எப்போவுமே வந்துட்டு யாராவது ஒரு சோதனை எலி சிக்குவாங்க இல்லையா, இன்றைக்கி வந்து சகீல் குட்டி தான் செம்ம சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ எங்களோட இந்த நாள் வந்து இப்படி தான் இருந்துச்சு, ஒரே ஜாலியாக. ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஃபேமிலியோடு சேர்ந்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் நிறைய நிறைய ஹார்ட்ஸ் கொடுங்க. ஸோ சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.